இன்றைய மன்னா தானியேலின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 16வது வசனம். அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். இந்த வசனத்தின் கடைசி பகுதியில் சொல்கிறது, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். ஒரு அந்நிய தேசத்து ராஜா தானியேலை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். இந்த ராஜா தான் சிங்கக்கெபில போட்டார். அதை தடுக்க இயலவில்லை. ஆனால் ஒரு காரியத்தை சொல்ல முடிந்தது, உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். உங்களுடைய வாழ்க்கையில கூட உங்களை தப்புவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உங்களையும் தப்புவிப்பார். எல்லா சிங்க கெபிகளிலிருந்து உங்களை தப்புவிப்பார். சிங்கங்களின் வாய்களுக்கு உங்களை தப்புவிப்பார். நீங்கள் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, அவரால் அழைக்கப்பட்டவர்கள். உங்களையும் கர்த்தர் அவருடைய தாசன் என்று சொல்ல விரும்புகிறார். தானியேலை பார்த்து அப்படிதான் சொல்லப்பட்டது, கர்த்தருடைய தாசன். நீங்களும் கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறபடினால் உங்களை தப்புவிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எல்லா சிங்கங்களின் வாய்க்கும் சிங்க கெபிகளுக்கும் உம்முடைய பிள்ளைகளை தப்புவிப்பீராக. உம்முடைய வல்லமையுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது வைக்கப்படட்டும். பலப்படுத்துகிற கரம் வைக்கப்படட்டும். ஆசீர்வதிக்கிற கரம் வைக்கப்படட்டும். எல்லா பயத்தை எடுத்து போடும், தீங்குக்கு விலக்கி காத்தருளும். எல்லா சிங்கங்களின் வாய்க்கும் தப்புவிக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பா என்று அறிக்கை பண்ணுகிறப்பா. இந்த நாளை ஆசீர்வதி வழிநடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.